ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சர்க்கரையோட அளவை குறைக்க நான் சொல்கிற இந்த காயை நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறீங்க. அந்த காயை விட இந்த கீரையை டெய்லியும் நீங்கள் மதிய உணவு சாப்பிடும் பொழுது அந்த கீரையை நீங்கள் வந்து பொரியல் செய்து சாப்பிட்ணும். பொரியல் செய்கிறது அப்படிங்கும்போது நம்ம எண்ணெய்லாம் அதிகமாக விடக்கூடாது. இந்த நம்ம பாக்கெட் எண்ணெயும் வாங்காதீங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிக்கோங்க. செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது போல் இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சமாக விட்டு அதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் நிறையா போட்டுட்டு கீரை போட்டு தேங்காய் போடக்கூடாது. காரம் லைட்டாக போட்டுட்டு உப்பு போட்டு நீங்கள் இதை வேக வச்சு இந்த கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இது போல் செய்து மதிய டெய்லி ஒரு ஒரு கப்பு சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். இவ்வளோ அற்புதம் இருந்த கீரை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த கோவக்கீரைங்க. கோவக்காய் தான் அனைவரும் சாப்பிட்றோம். அந்த கோவக்கீரை வாங்கிட்டு வந்து அதை சுத்தப்படுத்தி குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சொல்லது போல் டெய்லி மதிய உணவில் ஒரு ஒரு கப்பு இந்த கீரை சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களோட உடம்பு வந்து எந்த அளவுக்கு சர்க்கரையோட அளவை குறைக்குதுன்னு நீங்களே உணர்வீங்க.